அன்பான மக்களே, இந்த ப்ரோமோ இப்படி வரும் நான் எதிர்பார்க்கலையேங்க. அயனார் துணை வந்து பயங்கரமாக ட்விஸ்ட் அண்ட் டேர்னில் போயிட்டுருக்கு. செம்ம ஜாலியாக வந்து எமோஷ்னலாக வந்து சூப்பராக வந்து ஜாலியாக போயிட்டு இருந்தது. ஆனால் நிலாவோட அப்பா வந்துட்டார். வந்து பயங்கரமாக சோழன்ட்ட வந்து சவால் விட்டுருக்காரு, என் பொண்ணை உங்ககிட்ட வந்து பிரிக்கிறேன் அப்படின்னு. சோழன் வந்து என்ன பண்ண போகிறாரு, ஏது பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் நிலா வந்து அவங்க அப்பா கூப்பிட்டோன்னே பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. அவங்க கண்டிப்பாக வந்து நம்ம அப்பா கூட போயிடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் சோழன் என்ன பண்ண போகிறாரு, நம்ம அனுப்பக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அவர் என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவாருன்னு சொல்லி தெரியல. ஆனால் வேலைக்கு வேறு அவங்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வர சூழ்ச்சி பண்ணி அது சேரனை வந்து மடக்கி உள்ளே வந்துட்டார் வீட்டுக்குள்ளே. அது தெரியாமல் நிலா இருக்காங்க. நிலாவுக்கு தெரிய வரும்போது அவங்க கண்டிப்பாக வந்து இங்கே தான் வருவாங்க. ஆனால் வந்து சோழன் அதுலேருந்து எப்படி நிலாவை வெளியில் கொண்டு வராரு, அவங்க அப்பா சரியில்லை, அவங்க அப்பா இந்த மாதிரிலாம் என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்லி அவரை எப்படி தெரியப்படுத்த போகிறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. சோழன் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியலங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம். சோழன் வந்து உண்மையாக வந்து பாவம் தான் எனக்கு தெரிஞ்சு. இவ்வளோ நாளாக வந்து அயனார் துணை சூப்பராக ஜாலியாக ஃபன்னாக போயிட்டு இருந்தது. நம்மளும் பார்த்தோம், என்ஜாய் பண்ணோம். நாலு அண்ணன் தம்பிங்க அவ்வளோ அழகாக வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து கண்டிப்பாக இனிமேல் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குங்க. எமோஷ்னலாக கொண்டு போவாங்க. அது ஹீரோ ஹீரோயினிக்கு தான் ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி வருது இல்லையா? நம்ம சேலன், அதாவது சோழன்ட்டு பிரிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுவே நமக்கு வந்து நடந்தால் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது. அது நடக்காது. ஆனால் வந்து அதுலேருந்து எப்படியெல்லாம் இந்த இவ்வளோ கஷ்டத்தை சமாளிக்கிறாரு அப்படிங்கிறத. ஏன்னா சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை இல்லையா அந்த சோழனுக்கு. அதனால் வந்து பாண்டியன் இருக்கார். பாண்டியன் சூப்பருங்க. பாண்டியன் வந்து அவ்வளோ நல்ல பையன். ஏதாவது ஒன்றுன்னா சும்மாவே இருக்க மாட்டார். ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ சோழன் தான் பாவம். நிலாவுக்கு உண்மை தெரியல. தெரிஞ்சால் அவங்க வந்து வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனால்.